கோலி சோடா மூவியில் actress Chandhini அப்படிங்கிறவங்க நடிச்சிருந்தாங்க. அவங்க அதை வந்து ஒரு 2-3 படம் மட்டும்தான் நடிச்சிருந்தாங்க. ரொம்ப நிறையா மூவியில் வந்து அவங்க நடிக்கலனா கூடமே வந்து நிறையாவோட ஃபேன் பேஜ் வந்து இவங்களுக்கு நிறைய இருக்குது. ஃபேன் பேஸில் வந்து இவங்க 2-3 படம் நடிச்சிருந்தாலுமே வந்து நல்லா ஆக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க திரும்பியும் வந்து மீடியாக்குள்ளே வரணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலுமே வந்து இவங்க இப்போதைக்கு வந்து வர ஐடியா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கூட வந்து இவங்க நிறைய ஃபோட்டோஸுமே அடிக்கடி ஷேர் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பையனும் பிறந்திருந்தான் ஒரு 2 இயர்ஸ் பிஃபோரு. இவங்க வந்து இப்போதைக்கு வந்து நடிக்கிற ஐடியாவில் இல்லை, ஃப்யூச்சரில் வந்து மேபி நடிக்கலாம், நடிக்காமலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க பையன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்கான். சாந்தினியுமே வந்து ரொம்பவே வந்து மெச்சூர்டாக ஃபேஸ் வந்து ரொம்ப க்யூட்டாக அந்த ட்ரெடிஷ்னல் லுக்கில் ரொம்பவே இவங்களா அவங்க அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து ஸ்கூல் கேர்ள் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து ஒரு மேரிட் கேர்ள் மாதிரி இருக்கும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்பவே க்யூட்டாகவும் இருக்காங்க. உங்கள் யாருக்கெல்லாம் வந்து சாந்தினி வந்து ரொம்ப பிடிக்கும், கோலி சோடா மூவியில் வந்து இவங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.